ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர முப்பத்தொன்பதாவது பாடல். இந்த பாடல் கருவிகளை கையாளும் வலிமை பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். ஆளுகைக்கு உந்தன் அடி தாமரைகள் உண்டு அந்தகன்பால், மீளுகைக்கு உந்தன் விழியின் கடையுண்டு மேல் இவற்றின் மூலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே. இந்த பாடலோட பொருள், பரிபூர்ண நம்பிக்கை அம்பிகை மேல் வைத்து அபிராமி பட்டரின் மனம் நம்பிக்கை இவ்விடத்து தெரிகின்றது. அம்மையே, என்னை ஆளுதற்கு உன் திருவடி தாமரைகள் இருக்கின்றன. அந்தகன் வா அந்தகன் வாழ்வின் அந்தத்தை காண்பிப்பவன் கூற்றுவன். கூற்றுவன்னா யமன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. கூற்றுவன் யமனிடத்திலிருந்து தப்பிப்பதற்கு உனது கடைக்கண் பார்வை உண்டு. அன்னையின் கடைக்கண் பார்வை ஒன்றே போதும், மரண பயத்திலிருந்து அபயம் அளித்திடும். மேல் இவற்றின் மூலிகைக்கு என் குறை, என்னை ஆள நின் திருவடி தாமரைகள் இருக்கின்றன. என்னை யமனிடத்து காக்க உனது கடைக்கண் பார்வை உள்ளது. ஆயினும் இன்றைக்கு நான் இவ்வண்ணம் நெருப்பின் மீது நின்று நின்னை அழைத்து கொண்டிருக்கின்றேன். எங்கே உனது திருவடிகள்? எம்மை ஆள அவை வரவில்லையா? எங்கே உனது கடைக்கண் பார்வை? எம்மை மீட்க நீ என்னை காணவில்லையா? நான் இவ்வண்ணம் பரிதவிப்பதற்கு என்ன குறையுண்டு? நின் குறையே, அது என் குறை அல்ல, உனது குறையே. பரிபூர்ண நம்பிக்கை. இங்கே பார், நான் நெருப்பு மீது நடக்கின்றேன். அது என்னை சுட்டா அது என்னோட குறை இல்லை, உன் குறையே. நான் மனித வாழ்வின் இந்திரிய இச்சைகளால் கட்டி ஆளப்பட்டால், அதன் மூலம் துன்புற்றால் அது என் குறை அல்ல, அது உன் குறை. உன் மகனை தவறிழைக்காமல் காப்பது தாயான உன் கடமை அல்லவா? உன் திருவருளை வேண்டியே வண்ணம் நெருப்பின் மேல் நின்று பாடுகின்றேன். விரைந்து வந்து காட்சியளிப்பாயா? என்னை காத்தருள்வாயா? அன்று முப்புரங்கள் மாளிகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே. முன்பு முப்புரங்களையும் அழிப்பதற்காக அம்பினை வில்லிலே தொடுத்த ஈசனது இடப்பாகம் சேர்பவளே, அழகிய ஒளி பொருந்திய நெற்றியினை கொண்ட என் அபிராமி அன்னையே. அன்னை மேல நாம வைக்கும் நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் பாடல் இது. இந்த பாடலை திரும்ப திரும்ப பாடி பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதே நம்பிக்கையோட நீங்களும் இந்த பாடலை சொல்லி அன்னையை வழிபட்டு வாங்க. நிச்சயம் அன்னை உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.